Hi friends, welcome to Regis Cooking Tamil. எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள். இன்னைக்கு எங்கள் வீட்லேயுமே ஒரு நல்ல ஒரு நல்ல நாள் தான். என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வளைகாப்பு. அவளுக்கு வந்துட்டு நாங்கள் இன்னைக்கு ஏழு வகையான சாதம் வந்து செஞ்சு நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலில் போட்டு ஏழு வகையான சாதமும் பேக் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்துட்டு நான் கல்கண்டு சாதம் செய்கிறத வந்து வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ தான் நான் இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல இருந்துச்சு. சக்கரை பொங்கல் மாதிரி தான், ஆனால் நம்ம பால் ஊற்றி வேக வைக்கிறோம், மில்க் மேட் சேர்க்குறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க எப்படி சேர்ந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து கல்கண்டு சாதம் செய்ய போகிறோம். எதுக்காக இன்றைக்கி நான் செய்கிறேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு வளைகாப்பு இன்றைக்கி. அதுக்காக வந்து இன்றைக்கி நம்ம வந்து கல்கண்டு சாதம் செய்கிறோம். நான் இப்போ காலையில் மணி அஞ்சு மணி இப்போவே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்துட்டு ஏழு வகை சாதமும் நான் செய்யணும். அதனால் ஃபஸ்ட்டு கல்கண்டு சாதத்தை எடுத்து வச்சிடலாம். அப்போ வந்து நமக்கு அது கொஞ்சம் இறுகி வரக்கு சரியாக இருக்கும். அதனால் நான் வந்து சீக்கிரமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நான் நாலு கப் அளவுக்கு தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி கொதித்த உடனே அரிசி, பச்சரிசியும் பாசிப்பருப்பும் கழுவி நான் சேர்க்குறேன். பச்சரிசி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இந்த ரெண்டையும் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அப்புறம் வந்து தண்ணி கொதிச்சோன்னே சேர்த்துட்டேன். அரை லிட்ரு பாலும் இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இந்த பால், தண்ணி, பாசிப்பருப்பு, பச்சரிசி எல்லாம் நல்லா வெந்து அரிசி நமக்கு வெந்துடணும். குக்கரில் கூட நம்ம வைக்கலாம். ஆனால் நான் பால் ஊற்றுறதுனால நமக்கு பொங்கி பொங்கி வெளியில் ஊற்றும். அதனால நான் வந்து குக்கரில் வைக்கலை. அப்படி குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம உள்ளுக்குள்ள ஒரு பாத்திரத்தில் வச்சு வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வந்து சாதாரண பாத்திரத்தில் வேக வைக்கும் போதே நமக்கு நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு வந்து நல்லா வெந்துருச்சு, ஓரளவுக்கு கட்டியும் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம கல்கண்டு சேர்க்கலாம். கல்கண்டு பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கல்கண்டு பாருங்கள், இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்கண்டை வந்து நான் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு, இப்போ கால் கிலோ அரிசி சேர்த்துருக்கேன்னா அரை கிலோ அளவுக்கு கல்கண்டு சேர்த்துக்கிட்டேன். கல்கண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கல்கண்டை வந்து இப்போ மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இல்லைன்னா நமக்கு வந்து கரையிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். பார்த்திங்கன்னா இப்போது பொடிச்ச கல்கண்டை வந்து வெந்த சாப்பாட்டில் நம்ம தூக்கி கொட்டியாச்சு. இப்போ கல்கண்டு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். கல்கண்டை சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீத்து போன மாதிரி வரும். ஆனால் திரும்பவும் அது வந்து கெட்டிப்படும். அடி பிடிக்காமல் நம்ம வந்து கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிப்பு போட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரம் வந்து ஒரு ஒரு பிஞ்சு, அதையும் வந்து நம்ம ஒரு பிஞ்ச் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தான் பச்சை கற்பூரம். ஒரு ரொம்ப குறை குறைவாக தான் சேர்த்துருக்குறேன். லேசான ஒரு வாசத்துக்காக நம்ம லட்டு லட்டு பிடிக்கும்போது கூட போடுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேன். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா கிண்டி விட்டுறலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மில்க் மெய்டு சேர்க்குறேன். மில்க் மெய்டு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது, ஆனால் நம்ம சேர்த்தோன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். மில்க் மெய்டு வந்து ஒரு டப்பா வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு இவ்வளோ எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, அப்புறம் சாரப்பருப்பு, அப்புறம் வந்து பூசணி விதை, இந்த மூணையும் எடுத்திருக்கேன். நமக்கு பாதாம் வேணாலும் பாதாம் சேர்த்துக்கலாம். நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பக்கத்து அடுப்பில் நான் வந்து நெய்யில் அந்த நட்ஸை வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நமக்கு பொரித்த நட்ஸை வந்து கல்கண்டு சாதத்தில் சேர்த்தாச்சு. அவ்வளோதான், நமக்கு வேலை முடிஞ்சுது.